இனிமேல் போடுறவங்க தயவுசெய்து கரெக்டாக போடுங்க. அப்புறம் பழைய வீடியோவில் நம்ம இதுக்கு முன்னாடி போட்டிருக்கிறோமே, இந்த மாதிரி தப்புலாம் பண்ணிக்கிறேன்னு நினைப்பீங்க. பட் அவங்களுக்குலாம் இந்த மாதிரி யூடியூப்பில் ஏதாவது பிரச்சனை ஆகுமான்னு கேட்டால் அதை பற்றி எனக்கு தெரியாது. நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் யூடியூப்பில் போட்ட 4 கண்டிஷனை பற்றி சொல்ல போகிறேன். இனிமேல் இன்னிலேருந்து திருத்திக்குங்க. இதே வீடியோ எடுத்து மறுபடியும் உங்கள் சேனலில் போட்டால் அது வந்து உங்கள் மானிட்டேஷன் பண்ணுறது கொஞ்சம் சிக்கலாயிரும். உங்கள் சேனலை தூக்குறது கூட பிரச்சனை வரும். அதை வந்து டான்ஸ் ஆட வச்சுட்டு அந்த பாட்டுக்கு தகுந்த மாதிரி ஆட வைக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், அப்போ அது உங்கள் சேனலுக்கு மானிட்டேஷன் பண்ணும்போது பிரச்சனை வரலாம். அதனால் அந்த மாதிரி பண்ணக்கூடாது. எப்படின்னா தரமான வீடியோவாக இருக்கணும். நீங்கள் வந்து போடுறங்கிற பேரில் நல்லா தரம் இல்லாமல் வீடியோ போடக்கூடாது. நல்லதாக நீட்டாக போடணும். நேற்று கூட வீடியோ போடலான்னு எல்லாம் ரெடி பண்ணி வீடியோ போடலான்னு பார்த்தா நேற்று வந்து போடலாம் போது எனக்கு அதை பற்றி சரியாக தெரியல. ஏதோ அந்த அடுத்தவங்க வீடியோ எடுத்து காப்பி அடித்து போடக்கூடாது, அது வரைக்கும் மட்டும் தெரியும் எனக்கு. மற்றதெல்லாம் எனக்கு தெரியல. சேனலில் வந்து உங்கள் வீடியோ பார்த்து பிடிச்சி போய் அந்த விளம்பரம் உங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கணும். அப்படிப்பட்ட வீடியோக்கள் வந்து போடுங்க தயவுசெய்து. சும்மா வீடியோ போட்டுட்டு உங்கள் விளம்பரம் வராமல் உங்கள் சேனலில் இருந்ததுன்னா அது வந்து உங்கள் விளம்பரதாரர்களுக்கு பிடிக்கலன்னு அர்த்தம். அப்போ உங்களுக்கு பணம் வராது. ஏன்னா விளம்பரம் வந்தால் தான் நம்ம சேனலுக்கு பார்த்தீங்கன்னா பணம் மானிட்டேஷன். கரெக்டாக போடுங்க, பார்த்து போடுங்க, சேஃப்டியாக போடுங்க சொல்லிட்டு விடைபெறுகிறேன். வணக்கம் மக்களே, welcome to இது உங்கள் DS heartbeat YouTube channel. மக்களே, தமிழையும் டைட்டிலையும் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன இன்றைக்கி வீடியோன்னு பார்த்துட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம யூடியூப் பற்றி தான் ஒரு வீடியோ. நம்ம யூடியூபர்ஸுக்கான ஒரு வீடியோ. யூடியூபர்ஸ்க்கு வந்து ஒரு ஆபத்தான ஒரு விஷயந்தான் அது. வந்து பார்த்திங்கன்னா ரொம்பலாம் ஆபத்து கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் நினச்சிட்டு இருப்பீங்க, எல்லாம் பயந்துட்டு இருப்பீங்க. ரொம்பலாம் ஆபத்துலாம் கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் தூக்கிடுவாங்களா, நம்ம யூடியூப்ஸ் தூக்கிடுவாங்களா, இந்த மாதிரி போட்டிருக்கனால நம்ம யூடியூபர்ஸை தூக்கிடுவாங்களா அப்படிங்களா, எதுவுமே கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தேதி 15ஆ, இன்னையிலேருந்து தான் இந்த அமலுக்கு வந்திருக்குது. இந்த ஒரு யூடியூப்லேருந்து ஒரு 4 கண்டிஷன் போட்டிருக்கிறாங்க. அது வந்து என்னென்னா சொல்கிறேன். அது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இந்த கண்டிஷன்லாம் வந்து இன்னையிலேருந்து தான் ஆரம்பம் ஆகுது. அதனால் இனிமேல் போடுறவங்க தயவுசெய்து கரெக்டாக போடுங்க. அப்புறம் பழைய வீடியோவில் நம்ம இதுக்கு முன்னாடி போட்டிருக்கிறோமே, இந்த மாதிரி தப்புலாம் பண்ணிக்கிறேன்னு நினைப்பீங்க. பட் அவங்களுக்குலாம் இந்த மாதிரி யூடியூப்பில் ஏதாவது பிரச்சனை ஆகுமான்னு கேட்டால் அதை பற்றி எனக்கு தெரியாது. நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் யூடியூப்பில் போட்ட 4 கண்டிஷனை பற்றி சொல்ல போகிறேன். இனிமேல் இன்னிலேருந்து திருத்திக்குங்க. பார்த்தீங்கன்னா நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற மாதிரிலாம் பண்ணுறவங்களா இருந்தால் மாற்றிக்கிங்க. அதுக்கு தான் இந்த வீடியோ. ஆனால் இனிமேல் பண்ணுறவங்க இந்த வீடியோ சொல்கிறேன், நான் சொல்கிறது. ஆனால் இதுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி நான் சொன்ன இந்த 4 இதை வந்து யூடியூப்க்கு சொன்ன 4 நிபந்தனைகளை வந்து பின்பற்றாதவங்க யாராவது இருந்திருந்தீங்கன்னா அவங்களோட வீடியோலாம் எடுத்துருவாங்களா, வீடியோ தூக்கிடுவாங்களா, இல்லை யூடியூப்பே தூக்கிடுவாங்களா அப்படின்னா அதை பற்றி எனக்கு தெரியாது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல என்ன கண்டிஷன் சொல்லிடுறேன், அந்த 4 கண்டிஷனை சொல்லிடுறேன். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று என்னென்னா, உங்களுடைய வீடியோ வந்து இப்போ வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கீங்க, ஒரு வீடியோ வந்து போட்டிருப்பீங்க. இப்போ வந்து ஒரு பாட்டாக இருக்கட்டும், ஒரு காமெடியாக இருக்கட்டும், அதை வந்து ஒரு தடவை எடுத்து போட்டிருப்பீங்க உங்கள் சேனலில். அதை வந்து ஒரு மாதம், 2 மாதம், 3 மாதம் கழித்து மறுபடியும் அதே வீடியோ எடுத்து மறுபடியும் உங்கள் சேனலில் போட்டால் அது வந்து உங்கள் மானிட்டேஷன் பண்ணுறது கொஞ்சம் சிக்கலாயிரும். உங்கள் சேனலை தூக்குறது கூட பிரச்சனை வரலாம். அதனால் தயவுசெய்து அதை வந்து பண்ணாதீங்க. போட்ட வீடியோ போடக்கூடாது. அது ஒன்றா சாரி, அது ஒன்றாச்சா. ரெண்டாவது என்னென்னா, உங்களுடைய வீடியோக்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஓன் கண்டென்ட்டாக இருக்கணும். பார்த்தீங்கன்னா அடுத்தவங்க பண்ணுற வீடியோ எடுத்து நீங்கள் பண்ணக்கூடாது. இப்போ வந்து அடுத்தவங்க வந்து எப்படி போடுறாங்களோ, அவங்க வந்து என்ன மாதிரி பண்ணுறாங்களோ அதெல்லாம் வந்து நீங்களும் பண்ணிங்கன்னா அப்புறம் அவங்களுக்கு உங்களுக்கு வித்தியாசம் எல்லாம் போயிடும். அப்போது அவங்க பண்ணுறதானே பண்ணுறீங்க, அப்போ அது எதுக்கு நம்ம மக்கள் பார்க்கணும்? அது வந்து வேஸ்ட்டு தானே. அதனால் உங்களை சொந்தமாக போட்டிங்கன்னா, உங்களோட கருத்துக்களை சொந்தமான கருத்துக்களை போட்டு பண்ணிங்கன்னா அது வந்து மக்கள் பார்த்தா ஆதரிப்பாங்க. அதுக்காக தான் அந்த அடுத்தவங்க போடுற வந்து இதை வந்து காப்பி அடித்து போட்டோம்னா அதுக்கு சிக்கலாகும். தயவுசெய்து சொல்கிறேன். அது வந்து ஷார்ட்ஸ் வீடியோக்கெல்லாம் ஆகுமானா அது எனக்கு தெரியல. ஆனால் ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து என்னென்னா, ஒருத்தர் வந்து போட்ட வீடியோ வந்து எடுத்து நீங்கள் போடும்போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய எஃபெக்ட் இருக்கணும் அதில். நீங்கள் ஒரு டான்ஸ் ஆடுறதா இருக்கட்டும், இல்லை ஒரு காமெடி பண்ணுற மாதிரி இருந்தால் உங்கள் கை கால் அசைச்சு பேசுகிற மாதிரி இருக்கணும். அப்படியும் இல்லைன்னா ஏதாவது பண்ணுற மாதிரி தான் இருக்கணும். சும்மா நீங்கள் அவங்களோட வீடியோ எடுத்து போட்டுட்டு சும்மா இப்படி வேடிக்கை பார்த்துட்டே இருந்தோம்னா உங்களுக்கு மானிட்டேஷன் பண்ணுறதுல பிரச்சனை ஆகலாம். அதனால் அதையும் பார்த்துங்க. ஓகே, ரெண்டாவது விஷயம் சொல்லியாச்சு. மூணாவது ஏஐன்னு சொல்கிறாங்க. அது என்னென்னா, அது வந்து ஒரு கிராஃபிக்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அதில் வந்து நம்ம ஸ்கிரிப்டை கொடுத்துட்டா அதே எல்லாம் பண்ணி கொடுத்துரும், எடிட் பண்ணி எல்லாமே பண்ணி கொடுத்துருன்ட்டு இருக்கிறாங்க. அது எப்படி என்னங்கிறது தெரியல. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா அதை பற்றி சொல்லிடுறேன் பார்த்துங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டை எடுத்து உங்கள் சேனலில் போடுறீங்க. அப்போ பாட்டை போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு கிராஃபிக்ஸ் பொம்மை மாதிரி எடுத்து வீடியோ எடுத்து போடுறீங்க. போட்டுட்டு அதை வந்து டான்ஸ் ஆட வச்சுட்டு அந்த பாட்டுக்கு தகுந்த மாதிரி ஆட வைக்கிறீங்கன்னு வச்சுங்களேன். அப்போ அது உங்கள் சேனலுக்கு மானிட்டேஷன் பண்ணும்போது பிரச்சனை வரலாம். அதனால் அந்த மாதிரி பண்ணக்கூடாது. எப்படின்னா, நீங்கள் வந்து எடுத்து போடுறது வந்து கிராஃபிக்ஸும் போடக்கூடாது. பாட்டை வந்து அடுத்தவங்க பாட்டை எடுத்து போட்டாலுமே அதில் நீங்கள் வந்து உங்களுடைய முகத்தை காமிச்சு உங்களுடைய எஃபெக்டில் டான்ஸில் ஆடுற மாதிரி இல்லை நடிக்கிற மாதிரி ஏதாவது பண்ணலாம். அப்படி பண்ணிங்கன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் பொம்மையை ஆட வச்சு போடுறது, இந்த ஒரு பஸ்ஸு வந்து வீடியோ எடுத்து போடுறது, பஸ்ஸு போகும்போது வீடியோ எடுத்து போடுறது, டான்ஸ் ரோட்டில் ஆடும்போது ஒரு வீடியோ எடுத்து போடுறது, இந்த மாதிரிலாம் பண்ணிவிட்டு ஒன்றுமே நீங்கள் ஒரு வேலை செய்யாமல் சும்மா அடுத்த நாள் வீடியோ எடுத்து போட்டு போட்டு சம்பாரிச்சிட்டு இருக்கிறீங்க பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் வந்து பிரச்சனையாகும். அதனால் தயவுசெய்து அப்போல்லாம் பண்ணாதீங்க. உங்களுடைய முடிஞ்சளவு உங்களுடைய எஃபெக்டில் போட்டுட்டு பண்ணுங்கள். அதுக்கு தான் இந்த இது மூணாவது விஷயம். நாலாவது விஷயம் என்னென்னா, வீடியோ வந்து தரமான வீடியோவாக இருக்கணும். நீங்கள் வந்து போடுறங்கிற பேரில் நல்லா தரம் இல்லாமல் வீடியோ போடக்கூடாது. நல்லதாக நீட்டாக போடணும். அதுதான் இந்த வீடியோ. அது ஒன்று. இந்த மாதிரி 4 கண்டிஷன் விட்ருக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வேறு ஒன்றுமே கிடையாது. சில வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து பயந்துக்குவாங்க. ஏன்னா என்னென்னா சில பேர் நிறைய பேர் பயந்துருக்குறாங்க. நான் டிவியில பார்த்தேன். பார்த்தா அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி முதல்ல வந்து இந்த மாதிரி நாங்கள் அடுத்த வீடியோ எடுத்து போட்டு எல்லாம் பண்ணியிருக்கிறோம், பண்ணிவிட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்கிறனால எங்கள் சேனலை தூக்கிடுவாங்களோ, எங்கள் சேனலை வந்து தூக்கி எங்கள் சேனலை க்ளோஸ் பண்ணிடுவாங்களோ, எங்கள் சேனலை வந்து தூக்கிடுவாங்கன்னு பயந்துக்கிறாங்க. அப்படிலாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அப்படிலாம் ஒன்றும் நடக்கவே நடக்காது. நீங்கள் வந்து என்ன பண்ணியிருப்பீங்கன்னா, அடுத்த சேனலை எடுத்து போட்டிருக்கிற அந்த வீடியோ மட்டும் தூக்கிடுவாங்க. ஏன்னா அது வந்து நான் என்னை தெரிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த 15ஆம் தேதி வரைக்கும் தான் அமல் ஆகுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த 4 நிபந்தனைகள். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா பழைய ஆட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வீடியோவில் எடுத்து போட்டு பண்ணியிருப்பீங்க. நான் சொன்ன மாதிரி ஏஐலாம் பயன்படுத்தியிருப்பீங்க. அந்த மாதிரிலாம் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த வீடியோலாம் தூக்குவாங்களா, அந்த வீடியோ எடுத்துருவாங்களான்னா எனக்கு தெரியல. அதை பற்றி எனக்கு தெரியல. நான் என்ன 4 நிபந்தனைகள் போட்டிருக்காங்களா, இப்போ போட்டிருக்காங்களா அதை சொல்கிறேன். அது வந்து 15ஆம் தேதி இன்னைக்கு 15ஆம் தேதி இன்னைக்கு வந்து ஆரம்பிக்கிறாங்க அந்த இதை. ஓகே, அது வரைக்கும் தான் எனக்கு தெரியும். மற்றபடி எனக்கு எதுவுமே தெரியாது. இது வந்து நான் ஏன் சொல்கிற வரேன்னா, நான் ஒரு யூடியூபர்ஸாக இருக்கிறேன். என்னுடைய சப்ஸ்கிரைபராக இருக்கட்டும், என்னுடைய சப்ஸ்கிரைபர்களுக்காக என்னுடைய மக்களுக்காக நான் சொல்கிறது தப்பு கிடையாது. நான் இது வந்து யூடியூப்பில் இருக்கிறனால நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். மக்களுக்கு நல்ல ஒரு தகவலை கொடுத்து தான் ஆகணும். அதுக்காக சொல்கிறேன். தயவுசெய்து சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய ஓன் கண்டென்ட்டாக பண்ணுங்கள், உங்களுடைய சொந்த முயற்சியில் பண்ணுங்கள். உங்களுடைய உடம்புல இருக்கிற பார்த்தீங்கன்னா உங்களுடைய எஃபெக்டில் போடுங்க, உங்களுடைய நடிப்புகளை கொட்டுங்க, உங்களுடைய இதை வந்து வளர்த்துங்க. அப்புறம் அடுத்தவங்க பார்த்து பிட்டில் அடிக்காதீங்க, சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கிராஃபிக்ஸ் மூலம் போட்டு உங்களை இதை வந்து இது பண்ணிக்காதீங்க. சொந்தமாக பண்ணுங்க. ஏன் அடுத்து கிராஃபிக்ஸ்லாம் போட்டு பண்ணுறீங்கன்னு தெரில. அதெல்லாம் பண்ணாதீங்க. அதெல்லாம் பண்ணிங்கன்னா ஆபத்து வரும், பார்த்துக்குங்க. அப்புறம் தரமானதாக போடுங்க வீடியோலாம். ரொம்ப சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப தரமில்லாமல் போடுறாங்க. அதெல்லாம் தயவுசெய்து திருத்திக்கிங்க. இனி வர வீடியோவில் திருத்திக்கிங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் முடிஞ்ச அளவு பார்த்த வரைக்கும் சொல்லியிருக்கிறேன், பார்த்துக்குங்க. இனியாவது கரெக்டாக எல்லாம் பண்ணிக்கங்க. இது ஒரு தான் பிரச்சனை, வேறு ஒன்றும் கிடையாது. யூடியூப்பெல்லாம் தூக்குவாங்களா அது இதெல்லாம் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி தேதி 15, இன்றைக்கி வரைக்கும் நிபந்தனைகளை வந்து கண்டினியூ பண்ண போகிறாங்க. இனிமேல் பண்ணுறவங்க கரெக்டாக பண்ணுங்க. அதுக்கு தான் இந்த வீடியோ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் இன்றைக்கி சொல்கிறேன், இத்தனை நாள் சொல்லாமல் ஏன் இன்றைக்கி சொல்கிறேன்னு நினைப்பீங்க. யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாளைக்கு முன்னாடி கண்ணன் யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா 10 நாளைக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க இந்த மாதிரி வரப்போகுதுன்னு. ஆனால் நான் ஏன் இன்றைக்கி போடுறேன், இன்றைக்கி ஏன் வீடியோ எடுத்து போடுறேன்? அது இன்றைக்கி வந்து ஆரம்பிக்கிற அன்றைக்கி 5ஆம் தேதிக்கு இன்றைக்கி நிபந்தனைகளை வந்து ஆரம்பிக்கிற அன்றைக்கி நான் ஏன் வீடியோ எடுத்து போடுறேன்னா, இத்தனை நாள் நான் வீடியோ எடுத்து போடாத காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து அதை பற்றி தெரியாது, சரியாக முழுசாக தெரியாது. தெரியாமல் நான் வீடியோ போடலாமா? போடக்கூடாது. தெரிஞ்ச அளவு நான் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று கூட வீடியோ போடலான்னு எல்லாம் ரெடி பண்ணி வீடியோ போடலான்னு பார்த்தா நேற்று வந்து போடலாம் போது எனக்கு அதை பற்றி சரியாக தெரியல. ஏதோ அந்த அடுத்தவங்க வீடியோ எடுத்து காப்பி அடித்து போடக்கூடாது, அது வரைக்கும் மட்டும் தெரியும் எனக்கு, மற்றதெல்லாம் எதுவும் தெரியல. நானும் யூடியூப்பில் போய் பார்த்தேன், செய்தியில் பார்த்து தான் உங்களுக்கு எல்லாமே கலெக்ட் பண்ணிட்டு தான் இன்றைக்கி அந்த வீடியோ எடுத்து நான் போடுறேன். ஏன்னா எதுவுமே தெரியாமல் நான் பண்ணக்கூடாது. மக்களுக்கு தெரிஞ்சது சொல்லணும், பொய்யை வந்து மக்கள்கிட்ட சொல்லி சம்பாதிக்க வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்றைக்கி இந்த வீடியோ. யூடியூப்பில் போட்ட 4 கண்டிஷன் இதுதான். தயவுசெய்து எல்லாம் பின்பற்றுங்க, கரெக்டாக பண்ணுங்கள். என்னடா நிறைய பேர் நினைப்பீங்க, என்னடா இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு நினைப்பீங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லதுக்காக தான் நினச்சிக்கங்க. ஏன்னா நம்முடைய இதை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய திறமை வந்து வெளிப்படுத்துகிற ஒரு இதாக ஆச்சு இல்லைங்க. வந்து நீங்கள் அடுத்தவங்க வீடியோ எடுத்து போட்டு அடுத்தவங்களோட இதை எடுத்து காப்பி எடுத்து பண்ணி எல்லாம் பண்ணி சம்பாதிக்கிறதுக்கு உங்களோட சொந்த முயற்சியில் பண்ணும்போது என்ன ஆகும், உங்களுடைய உடம்பு உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துகிற, உங்களோட நடிப்பு திறமை வெளிப்படுத்துகிறதா இருக்கட்டும், இல்லை உங்களோட பாட்டாக இருக்கட்டும், பாட்டு திறமை வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்கும். எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துகிற மாதிரியே ஒரு இதாக இருக்கும். அதனால் அதுக்கு தான் இந்த ஒரு நிபந்தனையில் போட்டிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதுவும் இல்லாமல் உழைக்காமல் இருக்கிறவங்களுக்காக தான் இந்த வீடியோ நான் நினைக்கிறேன். ஏன்னா உழைக்காமல் சும்மா உட்காந்துருக்கிறவங்களுக்காக யூடியூபர்ஸ் வந்து இந்த மாதிரி போட்டிருப்பாங்க. இன்னொன்று ஃப்ரெண்ட்ஸ் சொல்ல மறந்துட்டேன், நீங்கள் போடுற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா விளம்பரம் வருது இல்லைங்க, உங்கள் சேனலுக்கு விளம்பரம் வருது பாருங்கள். அந்த விளம்பரத்துக்காரங்களுக்கு வந்து உங்கள் சேனல் வந்து உங்கள் விளம்பரத்தை உங்கள் சேனலில் வந்து உங்கள் வீடியோ பார்த்து பிடிச்சி போய் அந்த விளம்பரம் உங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கணும். அப்படிப்பட்ட வீடியோக்கள் வந்து போடுங்க தயவுசெய்து. சும்மா வீடியோ போட்டுட்டு உங்கள் விளம்பரம் வராமல் உங்கள் சேனலில் இருந்ததுன்னா அது வந்து உங்கள் விளம்பரதாரர்களுக்கு பிடிக்கலன்னு அர்த்தம். அப்போ உங்களுக்கு பணம் வராது. ஏன்னா விளம்பரம் வந்தால் தான் நம்ம சேனலுக்கு பார்த்தீங்கன்னா பணம் மானிட்டேஷன் ஆகும். வந்து பார்த்தீங்கன்னா விளம்பரத்தில் வந்து நம்மளுக்கு 100 ரூபா கிடைக்குதுன்னா 55 ரூபா பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைக்கும். 45 ரூபா யூடியூபர் எடுத்துக்குவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா எப்படி யூடியூப்புக்கு பணம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த விளம்பரத்து மூலமாக தான் பணமே வருது. ஓகே, அதனால் அதுலேருந்து எடுத்தது போக அவங்களுக்கு நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அதனால் விளம்பரக்கார் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பிடிக்கணும், நம்ம வீடியோ பிடிச்சி நமக்கு விளம்பரம் கொடுக்குற மாதிரி இருக்கணும். அப்படிப்பட்ட வீடியோக்கெல்லாம் போடுங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இதாகும். உங்களோட திறமையை வெளிப்படுத்தும் போது என்ன ஆகும், அவங்க விளம்பரம் கொடுப்பாங்க. உங்களுடைய ஒரிஜினல் வீடியோவாக இருக்கணும், ஓன் கண்டென்ட்டாக இருக்கணும். அந்த மாதிரி வீடியோ போடும்போது மக்களுக்கு கண்டிப்பாக மானிட்டைஸ் பண்ணுறது எந்த பிரச்சனையும் வராது. ஓகே, அதனால் தயவுசெய்து சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இனிமேலாவது கரெக்டாக பண்ணுங்கள். இனிமேல் பட்டை கிளப்பிட்டு வீடியோவில் போடுங்க, கரெக்டாக போடுங்க, பார்த்து போடுங்க, சேஃப்டியாக போடுங்க சொல்லிவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வேறு எந்த பிரச்சனையும் கிடையாது. யூடியூபருக்கு ஆபத்து தான், ஆனால் கரெக்டாக பண்ணால் ஆபத்து கிடையாது சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நான் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா இவ்வளோ தூரம் தொண்டைக்கிலேயே பேசியிருக்கிற ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பனா, தோழனா, உறவா, நட்பா சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.